ஹலோ வணக்கங்க. உங்களுக்கு போகிற போக்கில் ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு அழகான ஒரு பூச்சி வந்திருக்கு பார்த்துக்கோங்க. அது தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா காய்ந்த இலை பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அது இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா டெட் லீஃப் மேண்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இந்த இலையெல்லாம் காஞ்சி கிடக்கா. இது வந்து ஒன் டைப் ஆஃப் அடாப்டேஷன் பார்த்துக்கோங்க. அதனோட எதிரிகள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இப்படி உடல் அமைப்புகளை மாற்றிக்கிட்டு காஞ்ச இலையெல்லாம் எங்கே கிடக்கோ அதுக்கிட்ட போய் கடந்துக்கிட்டு பாருங்க. இந்த பாருங்க அந்த பூச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தனியாக காமிச்சு தரேன் பாருங்க. இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா காய்ந்த இலை கும்பிடு பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி வந்துச்சு அப்படின்னாக்கி நம்மளுக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. பாருங்க, எங்கள் ஊரில் அழகாக நல்லா இருட்டுக்கிட்டு வருது, காற்றும் இதாக வருது பார்த்தீங்களா. காய்ந்த இலை பூச்சியும் வந்துருச்சு, மழையும் வந்துருச்சு. இந்த பூச்சி அண்ணா ஓடுது. இங்கே வா, இங்கே வா. ஆ இந்த பாருங்க பாருங்க, தெளிவாக பாருங்க, பார்க்காதவங்க. பார்த்தீங்களா? இது வந்து பயாலஜியில் இந்த அடாப்டேஷன் டாப்பிக்கில் வரும் பார்த்துக்கோங்க. மிமிக்ரி அந்த மாதிரியான டாப்பிக்கில் இந்த பூச்சியை வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிளாக கொடுத்துருப்பாங்க. இந்த பூச்சியை பற்றி ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூச்சிக்கு உங்கள் ஊரில் என்ன நேம் சொல்லுவீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், கும்பிட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க. கிட்ட காட்டுங்க, இந்த பக்கம் இருந்து காட்டுங்க, அப்போ தான் தெரியும். பார்த்தீங்களா, கும்பிட்டுக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, காய்ந்த இலை கும்பிடு பூச்சி. பூச்சியும் வந்தாச்சு, அதே நேரத்தில் மழையும் வந்துட்டு இருக்குங்க. ஓகேவா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.